வணக்கம் உறவுகளே, இன்றைய ஹிஸ்டரியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கந்தரோடை எனும் வரலாற்று பூமி எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய ஹிஸ்டரியத்தை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாண மாவட்டத்தில் வந்து வலிகாமம் பிரிவில் தான் பார்த்தீங்கன்னா உடுவில் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட ஊர் கந்தரோடை. இங்கு பார்த்தீங்கன்னா சுமார் மூன்று தசம் இரண்டு சதுர கிலோமீட்டர் பிரதேசத்தை வந்து உள்ளடங்கிய ஒரு பகுதிகளில் வந்து இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகளில் வந்து தொன்மையான வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு மண்பாண்டங்கள், நாணயங்கள், எலும்புகள், கட்டட அழிபாடுகள், சிற்பங்கள், சிலைகள், தமிழ் பிராமிய பொறிப்புகள், மணி வகைகள் அப்படின்னு சொல்லி ஆபரணங்கள் முதலானவை வந்து கிடைக்கப்பெற்றதாகவும் சொல்லப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவின் அரிக்கமேடு, ஆதிச்ச நல்லூர் போன்ற இடங்கள்ல வந்து கண்டறியப்பட்ட துன்பங்களோடு இவை வந்து அதிகம் ஒத்ததாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல தான் வந்து போல் பீரிஸ் என்பவரால் வந்து மேற்கொள்ளப்பட்ட மேலாய்வுகள்ல தான் அதிகமான புராதன தொன்மங்கள் நிறைந்த பகுதியாகவும் கந்தரோடை வந்து இனங்காணப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
அதாவது
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா அனுராதபுரத்தில இருந்து அடுத்த புராதன குடியிருப்பு மையமாகவும் இது வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். வட இலங்கையை பொறுத்தவரை வந்து தொடர்ச்சியான நீண்ட அகழ்வாய்வுகளுக்கு உட்பட்ட இடமாகவும் இந்த கந்தரோடை வந்து விளங்கி வருகிறதுன்னு சொல்லலாம். இரும்பு கால பெருங்கற்களால் வந்து சின்னங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தான் விமலா பேக்லே எனும் ஆய்வாளர் வந்து இங்கு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள்ல தான் கிடைத்திருக்கிறதாம். கந்தரோடையில கிடைத்த சான்றுகள் வந்து கால கணிப்பிற்கு உட்படுத்தியதுல கிறிஸ்துக்கு முன் எழுநூறுக்கும் முன்னர் வந்து மக்கள் குடியிருப்பு பகுதியாக விளங்கிய பகுதி இதுவென்பது வந்து கண்டெடுக்கப்பட்ட ஒரு தொன்மங்கள் ஆதி இரும்பு கால பண்பாடு சின்னங்களை வந்து பிரதிபலிப்பதும் அதை வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இங்க வந்து வாழ்ந்தவர்கள் தமிழகத்தோடு வந்து நெருங்கிய ஒரு ஒற்றுமை கொண்டவர்கள் என்பதையும் வந்து உறுதிப்படுத்தக்கூடிய பல்வேறு எடுகோள்களையும் ஆய்வாளர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விமலா பேக்லேயும் வந்து முன்வைத்திருக்கிறாருன்னு சொல்லலாம். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா இத்தகைய குடியிருப்பு இந்த கந்தரோடை வந்து மாதோட்டம் பொம்பரிப்பு வரை வந்து பரந்ததாக வந்து பிற்காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள்ல வந்து உறுதி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இங்கு கிடைத்த தொல்லியல் சான்றுகள் மூலம்தான் இங்கு வாழ்ந்தவர்கள் வந்து தென்னிந்திய, வட இந்திய, உரோம, சீன உறவுகளை வந்து பேணி இருப்பது வெளிப்படுத்தப்பட்டுள்ளதனூடாகத்தான் வந்து இந்த கந்தரோடை ஒரு நகர நாகரிகமாக இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுகிறதுன்னு சொல்லலாம். இலங்கையில வந்து பௌத்த மதம் பரவிய காலத்துல அதன் தாக்கம் வந்து இந்த பகுதியில இருந்துள்ளதை வந்து கந்தரோடை ஸ்தூபியும் வந்து அதனை சுற்றி அமைந்த வந்து பலஸ்தூபிகள் போன்ற அமைப்புகளும் வெளிப்படுத்தி நிற்கிறதுன்னு சொல்லலாம். தமிழகத்துல தான் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துக்கு ஏழாம் நூற்றாண்டுல தான் தமிழ் பௌத்தம் வந்து மேலோங்கி காணப்பட்ட காலத்துல தான் இவை வந்து அமைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதும் வந்து ஆராய்ச்சியாளர்களின் கருத்தாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா இலங்கை தொல்லியல் திணைக்களத்தால் வந்து இந்த பகுதியில் ஆய்வுகள் வந்து மேற்கொள்ளப்பட்ட போதிலும் இந்த ஆய்வின் அறிக்கை இன்று வந்து வரை வெளியிடப்படவில்லைன்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தான் விமலா பேக்லி வந்து அவர் வந்து இந்த ஆய்வாளரின் தலைமையில தான் மேற்கொண்ட ஆய்வுல தான் ஆதி இரும்பு கால பண்பாடுகள் சின்னங்கள் கண்டறியப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வுல வெளியிடப்பட்ட இந்த தொன்மங்களை வந்து கால கணிப்பீட்டுக்கு உட்படுத்தியதுல அவை வந்து இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அறிவியல் ரீதியாக வந்து நிறுவப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னா கந்தரோடை எனும் வரலாற்று பூமியை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு மிக மிக பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றியும். எங்களுடைய காணொலியை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு கிறிஸ்டினூடாக சந்திக்கிறேன்.